எரிவாயுவுக்கு தட்டுப்பாடா லிட்ரோ நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்க நடவடிக்கை. முல்லைத்தீவில் அதிகாலையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. திடீரென உயிரிழந்த பாடசாலை மாணவி பிரேத பரிசோதனையில் வெளியான அதிர்ச்சி தகவல். தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய கூட்டம் ஒத்திவைப்பு. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் 47 பேர் உடனிடமாற்றம். ஏற்றுமதி வருமானத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நாட்டின் சில பகுதிகளில் லிட்ரோ சமையல் எரிவாயுவுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக பாவனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். எனினும் இது தொடர்பாக ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள லிட்ரோ நிறுவனம் தற்போது இந்த நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக போக்குவரத்து பிரச்சினைகள் காரணமாக சில இடங்களுக்கு லிட்ரோ எரிவாயு கொள்கலன்களை விநியோகிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்தது. நேற்று முதல் இந்த நிலைமை சீர் செய்யப்பட்டுள்ளது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பான், பனிஸ் உள்ளிட்ட பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் MK Jayewardene தெரிவித்துள்ளார். கோதுமை மா இறக்குமதி செய்யும் 2 நிறுவனங்களுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்மானம் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை 10 ரூபாவினால் குறைப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் கோதுமை மா விலை குறைக்கப்பட்டால் நிச்சயமாக பேக்கரி உற்பத்திகளின் விலைகள் குறைக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நுகர்வோரினால் உணரக்கூடிய வகையில் விலை குறைப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு கல்விளான் பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகாயமடைந்த ஒருவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் இன்று அதிகாலைக்கு இடம்பெற்றுள்ளது. வயலில் அறுவடை செய்த நெல்லை வீதி காவலில் பாதுகாத்தவரே இவ்வாறு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் வெளிவராத நிலையில் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மல்லாவி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பாடசாலை மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். தெவலேகம பமுனுகம மலியதேவ மகா வித்தியாலயத்தில் 9ஆம் தரத்தில் கல்வி கற்கும் 14 வயதுடைய பாடசாலை மாணவியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அண்மையில் காய்ச்சல் காரணமாக கேகாலை பொது வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவிற்கு அழைத்து செல்லப்பட்டு மருத்துவ சிகிச்சை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
இதனையடுத்து கடந்த 10ஆம் திகதி வயிற்றின் இரு பக்கங்களிலும் கை கால்களிலும் வலி ஏற்பட்டதால் கேகாலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த 12ஆம் திகதி உடல்நிலை மோசமடைந்ததை அடுத்து தீவிர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த பாடசாலை மாணவியின் பிரேத பரிசோதனையை கேகாலை பொது வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி நிரஞ்சலா குலதுங்க மேற்கொண்டுள்ளார். மாணவியின் இதயம் மற்றும் சிறுநீரகங்களில் ஒரு வகை விஷக்கிருமி நுழைந்துள்ளமையே மாணவியின் மரணத்திற்கு காரணம் எனவும் பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நிதியமைச்சிற்கு பணிப்புரை விடுத்துள்ளார். உரிய பணத்தை தாமதமின்றி விடுவிக்குமாறும் ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்காக வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ள தொகை 10 பில்லியன் ரூபாய் என்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் தேர்தல்கள் ஆணைக்குழு உறுப்பினர்களுக்கும் இடையில் அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இதில் தேர்தல் செலவுகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தேர்தல் கடமைகளுக்காக மதிப்பிடப்பட்ட பணம் தொடர்பில் 45 போலீஸ் பிரிவுகளில் இருந்து அறிக்கைகள் கோரப்பட்டு போலீஸ் தலைமையகத்திற்கு கிடைக்கப்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று நடைபெறவிருந்த தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய கலந்துரையாடல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறித்த கூட்டமானது முன்னதாக இன்றும் நாளையும் நடத்த தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இதன்போது ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது மற்றும் அதனை நடத்தும் திகதியை தீர்மானிப்பது தொடர்பில் கலந்துரையாடவும் தீர்மானிக்கப்படவிருந்தது. இவ்வாறான சமூக பேச்சுக்கள் இடம்பெற்றாலும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் கூறியது போன்று இந்த வாரம் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்படும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன ஹெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தல் திகதி தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் இந்த வார இறுதிக்கு முன்னர் வெளியிடப்படும் என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. 47 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இடமாற்றம் செய்யப்பட்டவர்களில் 22 போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் அந்த பதவிகளில் இருந்து நீக்கப்பட்டுள்ளனர். இந்த அதிகாரிகளுக்கு எதிராக ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்பட உள்ளதாகவும் இவர்களுக்கு குறித்த பதவியை வகிக்க தகுதி கிடையாது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு பதவி நீக்கப்பட்டவர்கள் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிலர் தன்னார்வ அடிப்படையில் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பதவிகளில் இருந்து விலகிக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் மே மாதத்துடன் ஒப்பிடுகையில் கடந்த ஜூன் மாதத்தில் ஏற்றுமதி வருமானம் அதிகரித்துள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இலங்கை சுங்க திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள தற்காலிக தரவுகளுக்கு அமைய ஜூன் மாத ஏற்றுமதி வருமானம் 1.97% அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூன் மாதம் ஏற்றுமதி வருவாய் 1031.2 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியுள்ளது. இது 2023ஆம் ஆண்டின் இதே காலப்பகுதியுடன் ஒப்பிடுகையில் 2.58% அதிகரிப்பாகும் என கூறப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு ஆடை, தேயிலை, ரப்பர் மற்றும் தென்னை சார்ந்த ஏற்றுமதிகளின் காரணமாக பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சில மாதங்களில் நாட்டு மக்களுக்கு பெருமளவு நிவாரணம் கிடைக்கும் என வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். குறிப்பாக பொருளாதாரத்தை வலுப்படுத்தும் கொள்கைகள் தற்போது பலன்களை பெற்று வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பஹா மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முட்டை உற்பத்தி குறையும் போது முட்டையை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். அவ்வாறு இல்லையென்றால் உற்பத்தியாளர்கள் தமது பொருட்களை சரியான விலையில் வழங்கி நுகர்வோரை பாதுகாக்க வேண்டும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உணவு பாதுகாப்பு பொறுப்பு தமக்கு இருப்பதால் முட்டை உற்பத்தியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதால் தாம் தலையிட்டு தீர்வு காண முயற்சித்ததாக அமைச்சர் கூறினார். மேலும் சந்தையில் எரிவாயு தட்டுப்பாடு நிலவுகிறது என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் எரிவாயு நிறுவனம் நிதி அமைச்சின் கீழ் உள்ளதால் வாடிக்கையாளர்கள் தரப்பில் எரிவாயு தட்டுப்பாடு தொடர்பில் முறைப்பாடுகள் வந்தால் அது குறித்து விவாதிப்போம் என்றார். தற்போதைய நிலைமை தொடர்பில் சம்பந்தப்பட்ட நிறுவனத்துடன் தொடர்பு கொள்ளவும், சம்பந்தப்பட்ட நிறுவனத்தால் அதை தீர்க்க முடியாவிட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் அண்மை காலமாக சற்று குறைவடைந்திருந்த மரக்கறிகளின் விலைகள் மீண்டும் வெகுவாக உயர்வடைந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சந்தையில் ஒரு கிலோ எலுமிச்சம்பழத்தின் விலை ஏறக்குறைய 1000 ரூபாவை விட அதிகம் என வாடிக்கையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் சில்லறை விலை ரூபா 1000 தாண்டியுள்ளது. ஒரு கிலோகிராம் இஞ்சியின் சில்லறை விலை 3600 ரூபாவாக உள்ளது. ஒரு கிலோகிராம் பீட்ரூட் 600 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோகிராம் வெண்டைக்காயின் விலை 600 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் தக்காளியின் விலை 600 ரூபாவாகவும், ஒரு கிலோகிராம் கேரட்டின் விலை 480 ரூபா முதல் 500 வரையும் உள்ளது. ஒரு கிலோகிராம் கறிமிளகாயின் சில்லறை விலை 900 ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் போஞ்சி ரூபா 800க்கு விற்கப்படுகிறது. மேலும் ஒரு கிலோகிராம் முருங்கைக்காய் 800 முதல் 1000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோ உள்ளூர் உருளைக்கிழங்கின் சில்லறை விலை 560 ரூபாவாகும். வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கின் ஒரு கிலோவின் சில்லறை விலை 300 ரூபாவாகும். ஒரு கிலோகிராம் கோவா 500 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் பாகற்காய் 450 ரூபாவிற்கும், ஒரு கிலோகிராம் புடலங்காய் 400 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எரிவாயுவுக்கு தட்டுப்பாடா லிட்ரோ நிறுவனம் வெளியிட்ட அறிவிப்பு. பேக்கரி உற்பத்திகளின் விலைகளை குறைக்க நடவடிக்கை. முல்லைத்தீவில் அதிகாலையில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. திடீரென உயிரிழந்த பாடசாலை மாணவி பிரேத பரிசோதனையில் வெளியான அதிர்ச்சி தகவல். தேர்தலுக்கு தேவையான பணத்தை விடுவிக்குமாறு ஜனாதிபதி உத்தரவு. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முக்கிய கூட்டம் ஒத்திவைப்பு. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் 47 பேர் உடனிடமாற்றம். ஏற்றுமதி வருமானத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம்.